தனுசு ராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இப்போ தனுசு ராசிக்காரன் சொல்லுவோம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த செவ்வாய் இப்போ பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கார். உங்கள் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்க்கிறார். ரெண்டாம் பார்வையா உங்க ராசியோடைய ரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் இதையும் பார்க்கிறார். பொதுவாகவே எந்த ஒரு பாபகிரகங்கள் இருந்தாலும் பதினோராம் இடத்துல வரும்போது நல்ல வலுப்பெறும், நல்ல லாபங்களை தான் கொடுக்கும், நல்ல பலன் தான் கொடுக்கும். அந்த வகையில் இப்போ தனுசு ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலோ, தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டிருந்தாலோ, ஒரு விஷயம் முடியாமல் இருந்தாலோ அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் நல்ல முடிவுக்கு வரும். நஷ்டங்கள் லாபங்களாக மாறும். முக்கியஸ்தர்களின் உதவி ஒத்தாசை கிடைக்கும். புதிய நட்பு தொடரும். புதிய வீடு, புதிய வாகனம், புதிய சிந்தனை உருவாகும். ஒருமித்த கருத்து கொண்ட நண்பர்கள் உறவினர்கள் வந்து சேருவார்கள். எல்லாமே நடக்கும். எது எப்படி இருந்தாலும் குடும்பத்திலே சென்று சற்று சற்று சிறு சண்டை சச்சரவு வந்து போகும். அதில் கவ அதை கவனிக்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒன்று நம்ம ஒன்று இருப்போம். கொடுக்கல் வாங்கலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாரோடையும் ஒத்து போகணும், அதான் விஷயம். அப்போ சரியாயிடும். அடுத்ததாக பூர்வ புண்ணியம் வலுப்பெறுகிறது. அப்போது அதுக்குண்டான முயற்சி இறங்கலாம். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரலாம். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டால் அது உருவாகும். நன்மக்கட் பேருன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நல்ல புத்திரபாக்கியம் கிடைக்கும். எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக நினைச்சிருந்த விஷயம் இப்போ முடிவுக்கு வரும். இதுதான் இந்த செவ்வாய் பயிற்சியினுடைய முக்கிய பங்காக இருக்க போகுது. தனுசு ராசிங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்ததாக கடன் கேட்டிருந்தவங்க, லோன் கேட்டிருப்பாங்க. கடன் வாங்காதவங்க யாருமே கிடையாது. அப்படி கேட்டு கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். கடன் வாங்கி கடன் அடைச்சிருவீங்க. கடன்லேயே வீடு வாங்கலாம், இஎம்ஐ மூலிமா வண்டி வாங்கலாம், எல்லாமே நடக்கும். அதெல்லாமே இப்போது ரிலீஸ் ஆகி உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிடுச்சுங்க, ஓகே வாங்கிக்கோங்க அப்படின்னா இப்படிதான் சொல்லுவோம். அதெல்லாமே நடக்கும்.
எதிரிகள் தொல்லை அறவே ஒழிந்து விடும். இதனால் வரைக்கும் டிஸ்டர்பாக இருந்தவங்க, பேக்லேருந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்லேருந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, எல்லாமே அவங்க வேலை பிரச்சனை வந்து அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அடிக்கடி உடல் நோய் பட்டு இருந்தால் கூட கூட இப்போ சரியாயிடும். பெரும்பாலும் தனுசு ராசிகள் அவ்வளோ பெரிய நோய் நொடிகள் வராது, சிறு சிறு தொந்தரவுகள் தான் வரும். அது கூட இப்போ விலகி போயிடும். எல்லாமே நடக்கும். கண்டிப்பாக தனுசு ராசிகளுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இது நடக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவு பலப்பட்டு காணப்படும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க, யார் எது சொன்னாலும் கவலைப்பட மாட்டீங்க, இப்படிதான் இருப்பீங்க. துணிஞ்சு நிற்பீங்க ரெண்டு பேருமே, வா பார்த்துடலாம் போய்க்கலாம். கணவன் இருந்தால் மனைவிக்கும், மனைவி இருந்தால் கணவிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லி எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்க போறீங்க. இதெல்லாமே நடக்க போகுது இந்த தனுசு ராசிக்காரர்கள். நீங்க செய்யக்கூடிய ஏ பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி குரு தான். அந்த குருவுக்குரிய முருகப்பெருமான் தான் திருச்செந்தூர்ல கோயில் கொண்டிருக்கார். குருஸ்தலம் அந்த திருச்செந்தூர் தான். அந்த திருச்செந்தூர் சென்று வழிபடலாம், அல்லது ஆலங்குடி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். அது இல்லாமல் தகப்பன் சாமி என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சுவாமிமலை முருகர் பெருமானை வழிபடலாம். இப்படிப்பட்ட முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். கெட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், எல்லாமே நடக்கும். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கு நிறைய தான தர்மம் தனுசு ராசி இனிப்பு வாங்கி கொடுக்கலாம். இனிப்பு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று, அது கண்டிப்பாக வாங்கி தரலாம். அது இல்லாமல் அனாதாசிரமம் சென்று அடிக்கடி குழந்தைங்களுக்கு உணவு, உடை இதெல்லாம் கொடுத்துட்டு வரலாம். தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சில குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக கேட்கும், சாப்பாடும் கேட்காது, துணிமணியும் கேட்காது. எனக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு ஒரு ஒரு இது ஒரு திறமையை வளர்த்துக்கிறதுக்கு தேவை அப்படிலாம் கூட கேட்பாங்க. அதெல்லாமே வாங்கி கொடுக்கலாம். அது வாங்கி கொடுத்தா இன்னும் சிறப்பு. ஏன்னா அதன் மூலியமா அந்த குழந்தை வளர்ச்சி பெறுதில்லை, அது நம்மளுடைய மூலியமா தான் நடக்குது. அந்த மாதிரி தான தர்மம் தான் ரொம்ப உயர்ந்த தான தர்மம் சொல்லப்படுது. அதை நீங்கள் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்க போகுது. எது எப்படி இருந்தாலுமே இந்த செவ்வாய் பயிற்சி பலன் உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியாக தான் இருக்க போகுது சொல்லி எல்லாத்துலையுமே எதிர்நீச்சல் போட்டு முட்டி மோதி எதிர்த்து நின்று துணிச்சலாக வெற்றி பெற்று திகழப் போகிறீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.